ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா அஷ்ட சூரணம். அஷ்ட சூரணம்னா என்னென்னா 8 பொருட்களை வச்சு செய்கிறது தான் அஷ்ட சூரணம். அஷ்டம்னா 8. இது எதுக்காக பயன்படுதுன்னா, நமக்கு நிறைய பேருக்கு அபோவ் 40 மேலே வந்து நெஞ்செரிச்சல், சாப்பிட்ட சாப்பாடு வந்து ஜீரணமாகாமல் இருக்கிறது, புளிச்ச ஏப்பம், அப்புறம் நிறைய அதாவது உடம்புல கொலஸ்ட்ரால் லெவல் அதிகரிக்கிறது, அது எல்லாத்துக்குமே இந்த அஷ்ட சூரணம் வந்து ஒரு நல்ல மருந்து. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாமா? முதல்ல வந்து திப்பிலி. திப்பிலி இது வந்து திப்பிலி, இது வந்து மிளகு, இது வந்து ஓமம், இது வந்து பால் பெருங்காயம், இது வந்து சீரகம், இது வந்து சுக்கு, அதுக்கப்புறம் இதில் இடம் இல்லைன்னு தனியாக இது வந்து சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம் இல்லையா, சோம்பு. அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு வந்து இந்துப்பு. இது வந்து மற்ற எல்லாமே இந்த 7 பொருளுமே சம அளவு எடுத்திருக்கேன். எல்லாமே 25 கிராம் எடுத்திருக்கேன். உப்பு வந்து நம்ம எப்படி நமக்கு தேவையான அளவு சமையலுக்கெலாம் யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி தேவையான அளவு தான். மற்ற எல்லாமே 7 பொருளும் 25 கிராம், 25 25 கிராம் தனித்தனியாக. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு அரைக்கணும். இப்போ இந்த திப்பிலியை வந்து நல்லா வறுக்கணும். அதே மாதிரி இந்த பால் பெருங்காயத்தை நல்லா வறுக்கணும். மற்ற எல்லா பொருட்களையும் லேசாக வறுத்தா போதும். ஓமம் வந்து வறுக்க வேண்டியதே இல்லை. நம்ம ஆல்ரெடி வறுத்த பொருள் இருக்கு இல்லையா, அது மேலே போட்டு அந்த சூட்டில் இருந்தாலே இது போதும். சுக்கும் வந்து லைட்டாக வறுத்தா போதும், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இந்த பொடியை வந்து நல்லா நம்ம என்ன பண்ணுறது, இந்த பொடியை வந்து நல்லா அரைச்சிட்டு நம்ம ஜலிச்சு வச்சுக்கணும். ஏன்னா கொஞ்சம் நைஸாக இதை எப்படி சாப்பிட்றதுன்னா, டெய்லி நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல வந்து ஒரு கைப்பிடி சாதத்தில் இதை பிசைஞ்சி சாப்பிட்லாம் முதல் உருண்டை சாப்பிடும் போது. அப்படி இல்லைன்னா சுடு தண்ணியில் வந்து ஒரு ஸ்பூனோ இல்லை 2 ஸ்பூனோ போட்டு நம்ம சுடு தண்ணியில் குடிச்சிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா நம்ம அப்படியே வாயில் டேரெக்டாக அந்த பொடியை போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உமிழ்நீரில் வந்து அப்படியே கரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உமிழ்நீரில் அப்படியே மெதுவாக வாயை இது பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்த 3 முறையில் இதை சாப்பிட்லாம். இது வந்து ரொம்பவே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் நமக்கு நெஞ்சு கரிச்சல். ஏன்னா அந்த 8 பொருளையும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு நல்லா வந்து நைஸாகவே இருக்குது. இதை வந்து நம்ம ஜலிக்க வேண்டியதே இல்லை போல். ஸோ இதை அரைச்சிட்டேன். இதை வந்து நீங்கள் டெய்லி சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சுடு தண்ணியில் கலந்து எடுத்துக்கலாம். இல்லை நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த முறைங்களில் எடுத்துக்கலாம். இது வந்து நமக்கு வாய்வு தொல்லை, அஜீரண கோளாறு, அதுக்கப்புறம் புளிச்ச ஏப்பம், அதாவது ஃபேட்டி லிவர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ப்ராப்ளத்துக்கு கூட இது ரொம்ப நல்லது. அதாவது உடம்புல வந்து கொலஸ்ட்ரால் லெவல் அதிகரிக்காமல் இது பார்த்துக்கும். ஸோ இது நல்லாயிருக்கும். இதை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். Thank you friends.